திரை பிரபலங்கள் பலரோட சின்ன வயசு புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்திய சினிமாவில் அதிக அளவுல கதாநாயகர்களோட குழந்தை நட்சத்திரத்துல நடிச்சவங்க அப்படின்னா அது மாஸ்டர் சுரேஷ் தான். ரஜினி, கமல், விஜயகாந்த், அமிதாப் பச்சன் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட படங்களுக்கு மேல பிரபல நடிகர்களுக்கு சிறு வயது குழந்தையா நடிச்சிருப்பாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படிக்காதவன் படத்துல சின்ன வயசு ரஜினியா நடிச்சு அசத்தி இருப்பாரு நடிகர் மாஸ்டர் சுரேஷ். ரஜினியை போன்றே ஸ்டைல் செஞ்சு பக்காவா நடிச்சிருப்பாரு. இவரோட இயற்பெயர் சூரியகிரண். சின்ன வயசுலயே நடிப்புல ஊறி போன இவரு உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ரவி தேஜா கிட்ட ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கத்துக்கிட்டாரு. மேலும் 5 தெலுங்கு படங்களையும் இயக்கியிருக்காரு. இவரு சமுத்திரம் படத்துல சரத்குமாருக்கு தங்கையா நடிச்ச காவேரியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பின்பு சில வருடங்களுக்கு அப்புறம் கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாரு. மேலும் இவர் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் புகழ் சுஜிதாவோட சகோதரர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.